Hello friends, Akhil real estate. நானும் உங்கள் அருண் பிரசகன். பண்ணி புதுசாக ஒரு இடம் பார்க்க வந்திருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புளியரைங்க. புளியரையில் ஒரு அருமையான இடம். தார் ரோட்டு மேலே பார்க்க வந்திருக்கோம். மேற்க பாருங்கள், அந்த ஒரு வரப்பு இருக்குது பாருங்கள். அந்த வரப்பு வரைக்கும் இந்த ஒரு தார் ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 180 அடி குறலாமல் இருக்குங்க. அங்கே அந்த கல் இருக்குது பாருங்கள். அந்த கல் தெரியும் பாருங்கள். அது வரைக்கும் இது ஒரு 60 சென்ட் இடங்க. இங்கே அந்த கல் இருக்குது பாருங்கள். இது ஒரு 60 சென்ட். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம தார் ரோடு பேஸ் மட்டும் 160 அடி இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 3,50,000 ரூபா கேட்குறாரு. நம்ம டேரெக்டாக பார்ட்டி தாங்க. பக்கத்தில் ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குது. அதில் அருகாமையில் தான். இந்த இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நேராக ஓனர்ட்டு கூப்பிட்டு போகிறேன். அவர் எவ்வளோ வேணால் சொல்லட்டுங்க. ஆனால் பணத்தோடு போய் உட்காந்து பேசிக்கணும் கூட கம்மியாக எடுத்து தரேங்க. இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.